ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இக்கணம் முதல் பிறருக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு உன்னிடம் செல்வம் நிரம்பி வழியும். உன் வாழ்வில் மன நிம்மதியும் சந்தோஷமும் மன அமைதியும் கிடைக்கும். எந்த விஷயத்திலெல்லாம் கதிகலங்கி போய் நின்றிருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சாதகமான முடிவை பெறும். வரவேண்டிய எல்லா விஷயங்களும் உனக்கு வரும். கிடைக்க வேண்டிய எல்லா நலன்களும் உனக்கு கிடைக்கும். தாமதமான விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உன் வாழ்வில் நீ கிடைக்கப் பெறுவாய். உன்னுடைய வருமானம் பல மடங்கு உயரவை பெறப்போகின்றது. மனதிற்கு பிடித்த வாழ்க்கை உனக்கு பரிசாக கிடைக்கும். இந்த முருகனின் அருள் உன் மீது நிரம்பி வழியும். கெட்ட எண்ணங்கள் எல்லாம் இக்கணமே அழிந்து விட்டது. நல்ல எண்ணங்களோடு நல்ல சிந்தனையோடு நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னிடம் வந்து சேர நல்ல பாதையை தேர்ந்தெடுத்தும் விடுவாய். நீ பிறரிடம் எதிர்பார்த்து இருந்த நாட்களெல்லாம் முடிந்து விட்டது. உன்னுடைய கரத்தை பிறர் எதிர்பார்த்து நிற்கக்கூடிய அளவிற்கு உன்னிடம் செல்வம் வந்து நிரம்பி வழியும். தள்ளி போய்க் கொண்டிருந்த சுப விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் நிறைவேறும். கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லா பாக்கியமும் ஒன்று விடாமல் கிடைக்கும். பிறர் மத்தியில் நீயும் மதிப்பும் மரியாதையோடும் கௌரவத்தோடும் தலை நிமிர்ந்து சந்தோஷமாக வாழ்வாய். எதுவும் தாமதமாகாமல் சீக்கிரமே கிடைக்கப் போகின்றது. நினைத்து கூட பார்க்க முடியாத எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். தாராளமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப்போகின்றாய். எது எல்லாம் கிடைக்கவில்லை என்று ஏங்கி காத்திருந்தாயோ அத்தனை விஷயங்களும் கிடைக்கப் பெறுவாய். உன்னை அலட்சியம் செய்பவர்களுக்கு மத்தியில் நீ ஆனந்தமாக வாழக்கூடிய சூழ்நிலை உனக்கு ஏற்படும். புரிந்து கொள்ளாதவர்களும் உன்னை புரிந்து கொள்வார்கள். உன்னை விட்டு விலகி சென்றவர்களெல்லாம் உன்னை தேடி வருவார்கள். என்னிடம் நீ முழுமையான பக்தியை செலுத்தி உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக என்னுடைய பாதத்தில் நீ ஒப்படைத்து விடுவாய். ஒப்படைத்த பின் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் அனுபவித்து ரசித்து மகிழ்ந்து வாழ ஆரம்பிக்கப் போகின்றாய். எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏற்றம் நிறைந்த வாழ்க்கை இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு அமையும்.
உன்னை உதாசீனம் செய்தவர்களே உன்னிடம் வந்து பேச ஏங்குவார்கள். உன்னை தள்ளி வைத்தவர்கள் உன்னிடம் உறவாடி மகிழ ஆரம்பித்து விடுவார்கள். உன்னை எதிரியாக நினைத்தவர்கள் எல்லாம் உன்னோடு நட்பு பாராட்டக்கூடிய அளவிற்கு அவர்களுக்குள் மாற்றம் வரும். நிம்மதியான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். மனதில் இருந்த வருத்தங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. காலச்சக்கரம் உனக்கு சாதகமாக இனி சுழலும். எல்லா கோள்களும் இனி உனக்கு சாதகமாக அமையும். எல்லா நேரத்திலும் இந்த முருகனின் துணை உனக்கு இருக்கும். உன் மனதில் இருக்கின்ற எல்லா வேதனைகளும் மறையப் போகின்றது. என்னுடைய பிரியமான குழந்தையாக நீ மாறிவிட்டாய். உன் அன்பை எந்த ஒரு போலித்தனமும் இல்லாமல் வெளிக்காட்ட தொடங்கியும் விட்டாய். நல்ல விஷயங்களை அதிகளவு நீ ரசிக்க தொடங்கியிருக்கின்றாய். தீய விஷயங்களிலிருந்து விலகி வெளிவந்து விட்டாய். நீ கேட்கக்கூடிய, பார்க்கக்கூடிய, சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன் மனதிற்கு மிகவும் பலத்தை தரக்கூடியதாக மாறிவிட்டது. குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்தது. துன்பங்கள் அனைத்தும் முடிந்தது. கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போனது. உன்னை நான் முழுவதுமாக சுத்தப்படுத்தி இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதலை கேட்டுவிட்டேன். அது ஒரு பொழுதும் என்னிடத்தில் நிராகரிக்கப்படவில்லை. உன்னுடைய வேண்டுதல்கள் நீ கேட்டபடியே உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய ரணங்கள் எல்லாம் சுகங்களாக மாறிவிட்டது. உன்னுடைய பிள்ளைகளும் உன்னுடைய துணையும் உனக்கு ஏற்றவாறாக நடந்து உன்னை சந்தோஷப்படுத்த காத்திருக்கின்றார்கள். உன் தேவைகள் அனைத்தும் என் விருப்பப்படி பூர்த்தியாகும். மீண்டும் மீண்டும் பலமுறை நீ என்னிடம் கேட்டு காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் சட்டென கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய மனநிலையை நான் முழுவதுமாக அறிந்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதில் இருக்கக்கூடிய காயங்களை ஆற்றிவிட்டேன். உன் மனதிற்கு முழு நிம்மதி கிடைத்து விட்டது. இந்த முருகனின் துணை உனக்கு எல்லா நேரமும் வந்து கொண்டிருக்கின்றது. எல்லா மனிதர்களும் உனக்கு நல்லவர்களாக, உனக்கு சாதகமாக மாறிவிட்டார்கள். சோதனை காலங்கள் முடிந்தது. கர்மாக்களை கடந்து வந்து விட்டாய். தடைகளை தாண்டி வந்து விட்டாய். வெற்றியை பெறக்கூடிய நேரம் இது. கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து மிக நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்வில் அரங்கேறக்கூடிய அற்புதமான நேரம் இது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை பெற்றுவிட்டது. நீ மற்றவர்களோடு அன்பாக இருந்து சிலருக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை உன்னுடைய கரங்களாலேயே மனம் மகிழ்ந்து செய்ய இருக்கின்றாய். ஒரு பொழுதும் இனி நீ கலங்க மாட்டாய்.
ஒரு பொழுதும் இனி நீ நம்பிக்கை இழக்க மாட்டாய். பொறுமையோடு இருந்து பொறுப்பாக இருந்து உன்னுடைய குடும்பத்தை நீ வளர்ச்சி அடைய செய்ய போகின்றாய். நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. மஞ்சள் குங்குமத்தோடு எல்லா வளமும் பெற்று நீ சிறப்பாக வாழ்வாய். நீ யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைத்தது இல்லை. எல்லோரும் உனக்கு நல்லதை தான் நினைக்கின்றார்கள். உன்னுடைய மனம் பூரிப்படையக்கூடிய வகையில் அதிசயங்கள் நிகழ உள்ளது. நீ விரும்புகின்ற ஒவ்வொருவரும் உன்னுடைய மனதை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். நேர்மையிலிருந்து சிறிதும் தவறாமல், நல்ல பாதையிலிருந்து சிறிதும் தவறாமல் நீ வாழப்போகின்றாய். உன்னுடைய சிந்தனைகள் முழுவதும் பிறருக்கு நல்லதை செய்யக்கூடிய சிந்தனைகளாக மாறிவிட்டது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் அருகில் வந்து சேர்ந்திருக்கின்றது. தகுதிக்கு மீறி நீ எதையும் ஆசைப்படவில்லை. உன்னுடைய தகுதியும் திறமையும் தெரிந்து அதற்கு ஏற்றவாறு நீ வைத்த அத்தனை ஆசைகளும் உன்னுடைய கரத்தை வந்து சேரக்கூடிய நேரம் வந்து விட்டது. சின்ன சின்ன விஷயங்களிலெல்லாம் யோசித்து கொண்டு இருந்தாய். அத்தனை யோசனைகளும் முடிந்தது. அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சாதகமான முடிவை பெறக்கூடிய வகையில், உன்னுடைய போராட்டங்கள் முடிவை பெறக்கூடிய வகையில் வெற்றி என்னும் மழை உன்னுடைய வாழ்வை நனைக்க வந்து விட்டது. நல்ல எண்ணங்கள் சூழ, நல்ல மனிதர்கள் சூழ இனி உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். நீ நினைத்ததை எல்லாம் உடனுக்குடனே பெறுவாய். நன்மைகள் பல உன் வாழ்வில் வந்து சேரும். என்னை நம்பியிருக்கின்றாய், உனக்கு நல்லதே நடக்கும்.